இப்போ நம்ம வந்து ஒளிபரப்புறோம்னா அது பழைய காலத்து இது ஆங்கில படங்களை அதை எடுத்து நம்ம அப்படியே ஒளிபரப்பு செய்கிறோம்.
படம்
நமக்கு அதற்கான லைசன்ஸ் நம்மள்ட்ட இல்லை, ஒரிஜினல்னு இல்லை.
இல்லை இல்லை
அதை நம்ம போட்டு அதை திருப்பி வந்து உள்ள சிஸ்டமில் ஏற்றி அதை எக்ஸ்போர்ட் போடும்போது அதனுடைய குவாலிட்டி வந்து அடி வாங்கும்.
குவாலிட்டி அடிக்கும்
அப்போது அடி வாங்கையில் நம்ம அதை டெலிகாஸ்ட் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து ஒரு படமாக தெரியாது, புள்ளிகள் தான் தெரியும்.
புள்ளிகள்.
அப்போது ரைட், ஏன்னா ஒரு சில படங்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த படத்தில் வருகின்ற மொழியை விட அது ஆங்கிலமாக இருக்கலாம், இந்தியா இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், தமிழாகவும் இருக்கலாம்.
கண்டிப்பாக
அப்போது அந்த அந்த திரைப்பட பேசி பேச்சு மொழியை விட அதில் வருகின்ற அந்த சித்திரங்கள் தருகின்ற ஒரு மொழி இருக்கிறது, திரைப்பட மொழி.
கண்டிப்பாக
அது ஈஸியாக நமக்கு வந்து அது புரியும், அங்கே என்ன நடக்குது, என்ன பேசுகிறாங்க, ஓரளவுக்கு நமக்கு வந்து அது புரியும்.
புரியும் புரியும் கண்டிப்பாக.
இப்போ இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழில் நிறைய நமது கிறிஸ்தவ கத்தோலிக்க திரைப்படங்கள் இருக்குது. ஆனால் அதற்கான அந்த ஒளிபரப்பு உரிமானம் யார்கிட்ட இருக்குது தெரியல.
லைசன்ஸு உரிமானம்.
இன்னார் வச்சுருக்காங்கன்னா உண்மையிலே அவங்கள்ட்ட இருக்குதா, அதுவும் வந்து கண்டுபிடிக்க முடியல. குறிப்பாக அன்னை வேளாங்கண்ணி ஒரு திரைப்படம், அது ஒரு குறிப்பிட்ட நபர்கிட்ட இருப்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள்.
ஆமாம்,
சரி, நாங்கள் அவங்கள வந்து தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது மிரண்டுருவீங்க. அதை ஒரு முறை நமது மாதா தொலைக்காட்சியில் திரையிடல் செய்வதற்கு அவர்கள் கேட்ட தொகை பத்து லட்சம் ரூபாய். பத்து லட்சம் பத்து லட்சம் ரூபா கொடுத்து கொடுங்க, நீங்கள் ஒரு தடவை திரையிட்டுக்கோங்க மாதா தொலைக்காட்சியில் போட்டு. அதனால் இதெல்லாம் விளையாட்டாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்மளுக்கு அந்த ஒரு விழிப்புணர்வு இல்லை.
கண்டிப்பாக
நியாயமாக நடக்க வேண்டிய ஒவ்வொரு காரியத்தையும் காசு கொடுத்தால்தான் நடக்கும் என்ற ஒரு நிலை நம்மகிட்ட வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்குது, ரொம்ப சாதாரணமாக இருக்குது.
காசு கொடுத்தா தான் கண்டிப்பாக கண்டிப்பாக
எங்கே போனாலும் ஒரு காரியத்தை வந்து அவங்க செய்ய வேண்டிய கடமையை செய்வதற்கு அதற்கு நம்ம கைவிட்டு கொடுத்தா தான் அது நடக்கும்.
காசு.
அது ஏன் இதில் என்ன பெருசாக என்ன என்ன பெரிய பிரச்சனை, என்ன தப்பு? நம்ம நியா அங்கே போய் நம்ம வந்து நியாயத்தை பேசணும்னா இவர் எங்கேருந்து வர்றாரு, எந்த உலகத்துலேருந்து வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு ஒரு நக்கலாக நையாண்டியாக நம்ம வாழ த தகுதியற்றவர்களாக நம்மளே பார்ப்பாங்க. இதுதான் இந்த உலகம், இப்படி தான் இங்கே இருக்குது. இது என்றைக்கு மாறும் தெரியல. நம்ம தான் மாற்றணும். இது மாறாது, நம்ம தான் மாற்றணும், நம்ம தான் யோசிக்கணும். ஏன்னா நீங்கள் எங்கேயோ ஒன்று ஆரம்பிச்சிங்க, நான் எங்கேயோ வந்துட்டேன். ஆனால் இதெல்லாம் கலந்தது தான் நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்க இல்லையா? இந்த இதெல்லாம் வந்து நாம் நேர்மையாக உண்மையாக இருந்தால் மட்டும்தான் பல விஷயங்களை நாம் இழக்க வேண்டியிருக்கும். இழந்தால்தான், இயேசு அவரை சிலுவையில் இழந்ததனால்தான் நாம் மீட்படைந்தோம். நம்ம வந்து இயேசுவுக்கே புகழ் என்று சொல்ல முடிகிறது. இல்லாட்டி சொல்ல முடிஞ்சிருக்குமா? முடியாது. இழப்பினால் மட்டும்தான் ஒன்றை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இழந்தால்தான் ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியும்.